ஹாய் எவ்ரிபடி, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் பார்த்து. நீண்ட நாளைக்கு பிறகு உங்களை எல்லாம் நேரில் வந்து சந்திக்கிறேன். இந்த லைவ் ப்ரோக்ராம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, சார் டிசைன்லாம் நீங்கள் இவ்வளோ நீட்டாக வந்து செய்கிறீங்க, கேன்வாஸ் வந்து யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்றதெல்லாம் கேட்டிருந்தாங்க. உங்கள் அனுபவங்களை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஹாய் சார், லாவண்யா அமைச்சிருக்காங்க. ஓகே, அனுபவம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் எனக்கு வந்து பெரிய அனுபவம்லாம் ஒன்றும் கிடையாது. நான் வந்து நார்மலாக வந்து ப்ளவுஸ் வந்து தைப்பேன். இந்த டிசைன் ஒர்க்குன்றது பார்த்தீங்கன்னா நானாக வந்து கற்றுக்கினது தான். நான் யாருக்கிட்டையும் போய் டிசைன் ஒர்க்கெலாம் கற்றுக்க கிடையாது. எப்படி கற்றுக்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எப்பயுமே ஒரு விஷயம் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த டைலர் வேலையில் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, இந்த வேலையை எப்படியாவது கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அந்த இன்ட்ரெஸ்ட் தான் வந்து என்னை இந்த அளவுக்கு வந்து டிசைன் ஒர்க்லாம் செய்கிறதுக்கு எனக்கு வந்து தூண்டுதலாக இருந்துச்சு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு ஓவியங்கள் நிறைய வந்து வரும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், எனக்கு டிராயிங் நல்லா வரும். ஒரு வேளை நான் டைலராக வராமல் போயிருந்தால் கண்டிப்பாக ஒரு ஆர்டிஸ்ட்டாக தான் நான் போயிருப்பேன். அந்த வேலைப்பாடை வந்து இந்த டைலர் தொழிலில் நான் வந்து உங்களுக்கு ஒரு டிசைனாக வந்து உருவாக்கி கொடுத்துருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னுடைய முயற்சி தான். அது வந்து நான் டிசைனுக்காக நான் யாருக்கிட்டையும் போய் கற்றுக்கவே கிடையாது. முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் வந்து இந்த டிசைன் ஒர்க்கெலாம். நான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டிசைன் ஒர்க் தான் வந்து நான் வந்து ஆரம்பித்தேன். அது நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா அது எனக்கு வந்து பழக்கம் ஆயிடுச்சு. இந்த டிசைன் தைக்கணுன்ற நம்பிக்கை இருந்தாவே போதும், கண்டிப்பாக நம்மளால் வந்து டிசைன் ஒர்க் வந்து செய்ய முடியும். இப்போ நான் எங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் போகிறேன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, அடுத்தவங்க போட்ட ஒரு டிசைன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்பேன். அந்த டிசைனை பார்த்துட்டு வந்து உடனே வந்து ட்ரை பண்ணி பார்ப்பேன். ஒரு வேஸ்ட் துணியை எடுத்து ட்ரை பண்ணி பார்ப்பேன், அது நம்மளால் செய்ய முடியுதா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கும்போது, ஓ ஓகே வந்துருச்சு அப்படின்னா ஒரு டிசைனை நான் பார்த்து ட்ரை பண்ணிட்டேன்னா அடுத்த முறை நம்மக்கிட்ட ஒரு டிசைன் பிளவுஸ் வரும்போது அதுக்கு நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன். கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து டிசைன் தைச்சி பார்த்துருவேன். பழைய வேஸ்ட் துணிகளில் வந்து நம்ம பிட்டு வந்து கட் பண்ணும்போது கீழே விழுது இல்லைங்களா, அதில் வந்து நான் தைச்சி பார்ப்பேன். பார்த்த உடனே எனக்கு என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிசைனை பார்த்தா அது எப்படி தைச்சிருக்காங்க அப்படின்றத உடனே வந்து அன்றைக்கே வந்து அதை தைச்சி பார்ப்பேன். அப்படி தைச்சி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது மனசில் பதிஞ்சிரும். உடனே ஒரு டிசைன் பிளவுஸ் நம்மக்கிட்ட வரும்போது அந்த டிசைன் வந்து அந்த ப்ளவுஸுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக அந்த டிசைனை வந்து அதில் வந்து வச்சிருவேன். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். நான் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் செய்வேன், எதையுமே அவசரப்பட்டுலாம் செய்ய மாட்டேன்.
டிசைன் பிளவுஸ் நான் எப்படி ஃபஸ்ட்டு கற்றுக்கணுன்னா, ஒரு டிசைன் ப்ளவுஸில் அதில் இருக்கக்கூடிய தையலை விட நான் பிரித்த தையல் தான் அதிகமாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய தையல் வச்சுக்குவேன், அதாவது ரன்னிங் தையல் வச்சுக்குவேன், பிரிக்கிற மாதிரி வச்சுக்குவேன். சரிங்களா? ஒரு டிசைன் செட் ஆகலைன்னா அதை வச்சு ஒரு பெரிய தையல் போட்டுக்கிட்டு அப்புறம் அதை ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அந்த தையலை வந்து பிரிச்சுடுவேன். இப்படி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டிசைன் வந்து நான் தைக்கவே கற்றுக்கிட்டேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நான் பிரிக்கிற வேலை அதிகம் இல்லை. ஃபஸ்ட்லலாம் நிறைய பிரிப்பேன். ஒரு ப்ளவுஸ் தைக்கக்கூடிய அளவுக்கு நான் போடுற தையல் வந்து பிரிப்பேன். அந்த அளவுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பத்தில் கற்றுக்கிட்டேன். அப்படி கற்றுக்கிட்டதுனால தான் இன்றைக்கி வந்து நமக்கு டிசைன் பிளவுஸ் நாம் தைக்கிற டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் வந்து எல்லாம் கேன்வாஸ் கட் பண்ணி டிசைன் பண்ணி வந்து அதை அயன் பண்ணி அதெல்லாம் நீங்கள் யோசனை பண்ணும்போது நம்மக்கிட்ட அயன் பாக்ஸ் இல்லையே, கேன்வாஸ் இல்லையே அப்படின்றதெல்லாம் தோணும். ஆனால் நம்ம ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸு முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணாமல் எப்படி டிசைன் பண்ண முடியும். ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாக கட் பண்ணிவிடுவேன் பேக்கில். அது பார்த்தீங்கன்னா திரும்ப செட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவேன். அந்த பேக்கில் நம்ம என்ன அகலம் வச்சோமோ அந்த கழுத்து சரியாக பொருந்தாது, செஸ்ட் அளவு சரியாக பொருந்தாது, ரெண்டாக கட் பண்ணி தைக்கும் போதெல்லாம். அப்புறம் தான் யோசனை பண்ணேன், ஏன் இதை நம்ம ரம் ரெண்டாக கட் பண்ணணும், ரெண்டாக கட் பண்ணாமல் நம்மளால் டிசைன் தைக்க முடியாதா அப்படின்னு யோசனை பண்ணும்போது தான் நிறைய ஐடியாஸ் வந்து தோணுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எந்த ஒரு டிசைனாக இருந்தாலும் நான் ரெண்டாக பெரும்பாலும் கட் பண்ணவே மாட்டேன். நார்மல் ப்ளவுஸ் எப்படி நம்ம கட் பண்ணுறோமோ அதை வச்சே வந்து நம்ம வந்து டிசைன் வந்து தைக்கிறோம். இப்போ நிறைய வீடியோஸ் வந்து அந்த மாதிரி தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் தைக்கிற டிசைன் பிளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் ஒரே மாதிரி இருக்கும். நான் ஆரம்பத்தில் ஸ்டார்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மெத்தேடு தான் இருக்கும். ஆனால் தைச்சி முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து வேறு மாதிரி இருக்கும். என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் நீங்கள் டிசைன் எல்லாமே ஒரே மாதிரி தான் தைக்கிறீங்க, ஒன்றும் அதில் மாற்றமே இல்லை அப்படின்றாங்க. ஆனால் மாற்றம் இல்லைன்றதை நீங்கள் ஒவ்வொரு டிசைனையும் நீங்கள் தனித்தனியாக வச்சு பாருங்கள், ஒரே மெத்தேடு தான். ஆனால் அந்த ஒரே மெத்தேடில் எத்தனை விதமாக நம்மளால் வந்து டிசைன் தைக்க முடியும் அப்படின்றத நான் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ ரெண்டாக கட் பண்ணி தான் செய்யணும்னா அதை ரெண்டாக கட் பண்ணி தான் செஞ்சு ஆகணும். அது வந்து அந்த மாதிரி மாடல்ஸ்லாம் இப்போ நிறைய வருது. இப்போ ஆரி ஒர்க்கு நிறைய வந்ததுனால இப்போ அந்த மாதிரி ஒர்க்கெலாம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது. நான் ஆரம்பத்தில் எப்படி இந்த டிசைன் பிளவுஸ் தைக்கிறதுக்கு நம்மளால் முடியும்னு எப்படி கற்றுக்கிட்டேன்னா, பைப்பிங் வைக்க தெரிஞ்சால் போதும். அதாவது ப்ளவுஸில் பைப்பிங் வைக்க தெரிஞ்சால் போதும், நம்ம வந்து டிசைன் பிளவுஸ் தைக்கலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் உணர்ந்தேன். இது எப்படின்னா ஆரம்ப ஸ்டேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து நிறைய லேஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லா டிசைன் ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பைப்பிங் ஒர்க் தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் லேஸ் கொடுத்து தைச்சிங்கனாலும் அந்த பைப்பிங் ஆப்போசிட் கலர் வந்து பைப்பிங் கொடுத்து தைக்கும்போது அந்த டிசைனுடைய லுக்கு வே லுக்கே வந்து பார்க்க அழகாக இருக்கும்.
எப்பயுமே பைப் நீங்கள் என்ன தான் லேஸ் கொடுத்து தைச்சாலும் ஒரு பக்கம் லேஸ் கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் கண்டிப்பாக பைப்பிங் கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ப்ளவுஸ் வந்து பார்க்க உண்மையிலேயே அழகாக இருக்கும். நீங்கள் எல்லார் ப்ளவுஸையும் பாருங்கள், நீங்கள் யூடியூப்பில் போடக்கூடிய நிறைய டிசைன் வீடியோஸ் கூட பாருங்கள், கம்பல்சரி எங்கேயாவது ஒரு தாள் கண்டிப்பாக பைப்பிங் இருக்கும். அந்த விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கின பின்னாடி தான், ஏன்னா அந்த பைப்பிங் மட்டும்தான் நேராக இருந்தாலும் பைப்பிங் வைக்கலாம், ரவுண்டுக்கும் பைப்பிங் வைக்கலாம், நீங்கள் எஸ் ஷேப்பில் வச்சாலும் பைப்பிங் வைக்கலாம், வி ஷேப்பில் வச்சாலும் பைப்பிங் வைக்கலாம். அப்போது பைப்பிங்கை பயன்படுத்தினா பயன்படுத்த தெரிஞ்சாவே நம்ம வந்து டிசைன் தைக்க முடியும் அப்படின்றத நான் கற்றுக்கிட்டேன். அந்த பைப்பிங் எப்போ தைக்க டிசைன் ஆரம்பித்தேனோ அப்போ வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து டிசைன் ஒர்க் வந்து வந்துடுச்சு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இந்த டைலர் வேலைக்கு வந்தேன். வந்து ஒரு ஏழு வருஷம் வரைக்கும் எனக்கு டிசைன்னா என்னன்னு தெரியாது. ஒரு ப்ளவுஸ் கொடுத்தா தைப்பேன், ஒரு சர்ட்டு கொடுத்தா தைப்பேன், ஒரு பேண்ட்டு கொடுத்தா தைப்பேன், அவ்வளோதான் தெரியும். இந்த டிசைன் ஒர்க்கு எப்போ நான் தைக்க ஆரம்பித்தேன்னா, எப்போ எங்கள் ஓனர்கிட்டேருந்து நான் என்றைக்கு தனியாக வெளியே வந்தேனோ, மொத மொதல் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு எனக்கு டிசைன் தைச்சி கொடுங்கன்னு வந்து கேட்டாங்க. எனக்கு வந்து தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு தெரியல. அப்படி ஆரம்பித்தது தான் இந்த டிசைன் ஒர்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அது படிப்படியாக வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நிறைய டிசைன் தான் பார்ப்பேன். அடுத்தவங்க இப்போ யூடியூப்பில் கூட நிறைய தைக்கிற வீடியோவை நான் பார்க்க மாட்டேன். நிறைய இந்த மேரேஜுக்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது, ஒரு திருவிழாவுக்கு போகும்போது அவங்க போட்டு வர டிசைன் எப்படி இருக்குன்றதை பார்ப்பேன். அதை பார்த்து நமக்கு ஒரு ஐடியா தோணும். அந்த ஐடியாவில் தான் வந்து டிசைன் வந்து நான் ரெடி பண்ணுறேன். நீங்கள் எல்லாருமே முயற்சி பண்ணலாம். எப்பயுமே வந்து சின்ன சின்னதாக ஆரம்பிங்க. ரொம்ப வந்து அதில் நுணுக்கமான வேலைலாம் ஒன்றுமே கிடையாது. அது இன்றைக்கி சூழ்நிலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் கேட்டாங்க, சார் ஒன்றுமே இல்லை, நீங்கள் எப்படி சார் இதில் டிசைன் பண்ணீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஒன்றும் கிடையாது, அதே ப்ளவுஸ் தான். ப்ளவுஸில் ஒரே ஒரு பைப்பிங் மட்டும்தான் அதிகமாக கொடுத்தேன். ஆனால் அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் வந்து வந்துருந்துச்சு. அந்த வீடியோ பார்க்காத, ஏன்னா என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வருத்தம் எனக்கு என்னென்னா, ஒரு ஒன்றுமே இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பேர் ஒன்றரை லட்சம் பேர் பார்க்குறாங்க. அது காரணம் பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற தலைப்பை மட்டும்தான் பார்க்குறாங்க, உள்ளே என்ன இருக்குது விஷயம் இருக்குது அப்படின்றத பார்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் டிசைனை ரெடி பண்ணி, இப்போ நேற்று தைச்ச அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வீடியோ எடுத்து ஒரு பதினாறு நிமிஷம் வீடியோவை நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா யாருமே வந்து அந்த வீடியோஸ் வந்து லைக் பண்ணி பார்க்கல. ஒரு ஆறாயிரம் பேர் தான் பார்த்துருக்காங்க, சரிங்களா. ஆனால் பிகினர்ஸ் எல்லாருக்குமே வந்து அந்த வீடியோஸ் வந்து உண்மையிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு உண்மையிலேயே அதுதான் வருத்தம். ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து போடக்கூடிய ஒரு வீடியோவை வந்து யாருமே ஒரு நாலாயிரம் பேர் அஞ்சாயிரம் பேருக்கு மேலே பார்க்கறதில்ல. நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம தொட போகிறோம். ஆனால் ஏன் அது பார்க்கறது இல்லைன்றது தான் எனக்கு வந்து ஒன்றும் புரியல.
இப்போ நம்ம வீடியோவில் நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது. ஆனால் நிறைய விஷயங்கள் ஒரு வீடியோ முடியறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இடையில பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நுணுக்கங்கள்லாம் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ நேற்று சொன்ன வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சாதாரணமாக வரக்கூடிய விஷயந்தான். ஆனால் அந்த கார்னர் சென்ட்ரு கார்னர் வந்து லென்த்தாக வச்சுருப்பேன். அந்த கார்னர் வந்து எப்படி வந்து ஷார்ப்பாக கொண்டு வர்றது அப்படின்றது தான் அதில் ப்ளஸ் பாயிண்ட்டு. அதை வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து அது தைக்க முடியாது. எப்பயுமே நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு செய்கிற ஒரு உதவியாக நீங்கள் நினச்சிங்கன்னா எந்த ஒரு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் ஆரம்பத்துலேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதுதான் வந்து எனக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு உதவி. முடிஞ்ச அளவுக்கு யூடியூப்பில் போய் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் ஏதோ நான் போட்ட வீடியோவுக்கு நான் கஷ்டப்படுறதுக்கு உங்களால், ஏன்னா எப்பயுமே ஒரு முழுசாக ஒரு வீடியோ பார்க்கும்போது தான் அதில் நம்ம என்னென்ன நுணுக்கங்கள் சொல்லியிருக்குன்றது உங்களுக்கும் புரியும். நீங்கள் ஓட்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா என்னமோ வந்தான் சொன்னான் போயிட்டான்ற மாதிரி தான் தெரியும். அதனால் முழுசாக பாருங்கள், அது ஒன்று போதும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் வந்து எதிர்பார்க்குறது கமெண்ட்ஸ். இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ நல்லா இருக்கா நல்லா இல்லையா, நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, ஏன் நல்லா இல்லை, நீங்கள் அதில் தவறு செஞ்சுருக்கீங்க, இந்த தவறு எனக்கு பிடிக்கல அப்படின்னு தைரியமாக சுட்டி காட்டலாம். அதில் வந்து எந்த எப்போ தான் வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து அதை திருத்திக்க முடியும். மற்றபடி நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. டிசைன் பிளவுஸ் தைக்கணும்னு மனசில் எண்ணம் இருந்தால் போதும், முயற்சி கண்டிப்பாக பண்ணணும். சரியா? முயற்சி கண்டிப்பாக செஞ்சிங்கனாவே உங்களுக்கு அந்த டிசைன் ஒர்க்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். என்னால் முடிஞ்ச உதவியை வந்து நான் நிறைய வந்து டிசைன் ஒர்க் போடணும். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து ஓடாததுனால ஏன் நம்ம எவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த டிசைன் பிளவுஸ் வீடியோஸ்லாம் போடணும் அப்படின்னு ஒரு மனசில் ஒரு சங்கட்டம் வந்துடுது. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதத்துலேயே ஒரு இருபது டிசைன் தைச்சிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு தான் போட்டிருக்கேன். காரணம் பார்த்தீங்கன்னா அதை ரிஸ்க் எடுத்து நம்ம வீடியோஸ் எடுத்தாலும் அது அப்லோடு பண்ணும்போது அது ஓடவே மாட்டேங்குது. இப்போ சின்ன சின்ன விஷயங்களை சொல்லுவேன், அது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த பெரிய வீடியோஸ்லாம் போகிறதுக்கு மனசே வரமாட்டேங்குது. அதனால் உங்கள் ஆதரவு கண்டிப்பாக வேணும். உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம வீடியோ அப்லோட் பண்ணோமா உடனே என்ன பண்ணுறாங்க, டவுன்லோட் பண்ணிடுறாங்க. டவுன்லோட் பண்ணிட்டு போடா நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலர் வந்து டவுன்லோட் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு முறை முழுசாக யூடியூப்பில் நம்ம வீடியோஸ் முழுசாக பார்த்துட்டு அப்புறம் வேணால் டவுன்லோட் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு உதவி மட்டும்தான். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வீடியோஸ் வந்து, ஏன்னா ரொம்ப பெரிய வீடியோ போடுறது அதுதான் காரணம். இப்போ ரொம்ப பெரிய வீடியோ போடும்போது அவங்க கொஞ்சம் ஓட்டி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு போயின்னே இருந்துருவாங்க. அந்த மாதிரி நம்ம போகிறதுனால இப்போ நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். ஏன்னா ஒரு வீடியோ வந்து அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நம்ம ஓகே.
நீங்கள் நினச்சிருக்கலாம் நான் டிசைன் பிளவுஸ் தைக்க கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்திருப்பேன், நிறைய டைலர்கிட்ட போயிருப்பேன் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. நார்மலாக எப்பயும் போல் தைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா, நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா போதும். டிசைன் ஒர்க் டைலர் வேலையை பொறுத்த வரைக்கும் நான் பல டைம் சொல்லியிருக்கேன், நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிங்கன்னாவே உங்களுக்கு வந்து டைலர் வேலை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். ஆனால் நீங்கள் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் வந்து தயாராக இருக்கணும். நீங்கள் தொடர்ந்து நம்ம டிசைன் தைக்கணும். ஒரு டிசைனை பார்த்தா எப்படி தைச்சிருப்பாங்கன்னு போய் யோசனை பண்ணணும். யோசனை ஆனால் குரு சொல்லி கொடுத்து கற்றுக்கிறது ரொம்ப ஈஸி, சரிங்களா? நான் அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு குரு வந்து கண்டிப்பாக வேணும். டைலர் வேலைக்கு வந்து ஒரு குரு வேணும். ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, நான் யூடியூப்பை பார்த்தே கற்றுக்கிட்டேன் சார். ஓகே, அது உங்களுடைய திறமை. அது எல்லாருக்கும் அந்த திறமை வருமானா கண்டிப்பாக வராது. இப்போ நேற்று போட்ட வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா பைப்பிங் ஒன்றும் கிடையாது, மேல் பக்கம் வச்சு தையல் போட்டு நம்ம கழுத்து எம்மிங் பண்ணுற மாதிரி தான் உள் பக்கம் மடித்து தையல் போட்டிருந்தேன். சார் இது ஏன் சார் ஃபாஸ்ட்டாக ஓட்டியிருந்தீங்க, கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்டி காமிச்சிருந்தா எங்களுக்கு புரிஞ்சிருக்குல்ல அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. எல்லாம் சேம் அதே மாதிரி தான், சரிங்களா? நம்ம வந்து அதை வந்து நீங்கள் ரிஸ்கே எடுக்கிறது கிடையாது. எல்லாமே நாங்களே சொல்லிக் கொடுக்கணும், நம்ம அப்படியே பார்த்த உடனே தைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது தவறு. ஏன்னா நீங்களாக ட்ரை பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், அந்த ஒர்க்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது இந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய வந்து சார் எனக்கு டைலர் டைலரிங் வந்து நீங்கள் கிளாஸ் ஆரம்பிங்க, கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க சார், இல்லை டிசைன் ஒர்க் மட்டுமா சொல்லிக் கொடுங்க, எனக்கு நல்லா தைக்க தெரியும் அப்படின்லாம் நிறைய வந்து வெளியூர்லேருந்துலாம் வந்து கேட்குறாங்க. நமக்கு வந்து இட வசதி வந்து அதிகம் கிடையாதுன்னு நான் ஏற்கனவே வந்து தகவல் சொல்லிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு லைவாக வந்து ஒரு இன்றைக்கி தான் மொத மொதல் வீட்டை விட்டு வெளியே வந்து ப்ரோக்ராம் பண்ணுறேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஒரு கிளார் தெரியும். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சேரீ தான் தொங்குது. ஒன்றும் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு வசதியெல்லாம் கிடையாது. சும்மா ஒரு மொபைல் வச்சு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கொடுக்குறேன், அவ்வளோதான். ஆனால் ஒரு ஒரு ஃப்யூச்சரில் நம்ம வந்து இனிமேல் இந்த புது வருடம் பிறந்திருக்கு, கண்டிப்பாக வந்து ஒரு டைலரிங் class ஆரம்பிக்கலாமான்னு ஒரு ஐடியா வந்து எனக்கு தோணி இருக்குது. அதுக்கான இட வசதி நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஒரு ஒரு அஞ்சு மிஷின் போட்டால் போதும், ஒரு மூணு ஷிஃப்ட்டு ஒரு அஞ்சு அஞ்சு பேருக்கு வந்து நம்ம டைலரிங் class எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அது இந்த கத்திரி முடிஞ்சால் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவிலையும் இருக்குது. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் கூட நான் அதை பற்றி ஏதாவது தகவல் கொடுப்பேன், நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டே இருங்க. அதுமாதிரி டைலரிங் class ஆரம்பிக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக பெரும்பாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் அப்படி கற்றுக்கிறதா இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ரொம்ப வெளியிலேருந்து வரவங்களுக்குலாம் கண்டிப்பாக நம்மளால் வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது, சொல்லிக் கொடுக்க முடியும். ஆனால் அவங்களுக்கு தங்குற வசதி, சாப்பாடு வசதியெல்லாம் நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியாது. அதனால் அந்த தருமபுரி மாவட்டத்தை சுற்றி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள வீடியோவாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க அதில் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம எல்லா வீடியோஸ்லையும் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் டைலரிங் class வந்து கற்றுக்கணும்னு என்ன இருக்கிறவங்க வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கத்திரி முடிஞ்சவொடனே class ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு நாங்கள் தகவல் கொடுப்போம். நீங்கள் வந்து டெய்லி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தான், அதிகம்லாம் வந்து நான் ஃபீஸ் வாங்குற மாதிரி ஒன்றும் ஐடியா கிடையாது. இருந்தாலும் எனக்குன்னு குடும்பம்னு ஒன்று இருக்குது. அதுக்காக நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து கண்டிப்பாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் என்னுடைய லைஃப்பும் வந்து ரன் ஆகும். அதுக்காக மற்ற நீங்கள் வெளியில் வாங்க கொடுத்து நீங்கள் கற்றுக்கிறத விட குறி குறைந்த அளவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து இந்த டைலரிங் கிளாஸ் வந்து சொல்லிக் கொடுக்கலாம், ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில் இருக்கேன். நான் வேறு ஒரு ஐடியாவில் கூட இருந்தேன். வெளியில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்தாங்கன்னா நாமளே போய் சொல்லிக் கொடுக்கலாமா அப்படின்னு கூட யோசனை பண்ணேன். நாம் தேடி போகிறத விட நம்மளை தேடி வரவங்களுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் சேர்த்து நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும், மூணு பேட்சாக சொல்லிக் கொடுக்கலாம், இருக்கிற இடத்தையே வச்சு ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் இருக்கேன். அதனால் உங்கள்கிட்டருந்து எப்படி வந்து ரெஸ்பான்ஸ் வருது, எத்தனை பேர் கற்றுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்க, எத்தனை பேர் நீங்கள் வருவீங்க? நம்ம இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது இல்லைங்களா? ஏதோ அன்னாடம் நம்ம ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் வச்சிங்கன்னா கூட ஒரு அறநூறு எழுநூறுபா கிடைக்குது. நம்ம இதையும் விட்டுட்டு அப்புறம் நம்ம டைலரிங் கிளாஸ் ஆரம்பித்து யாரும் வராது போயிட்டான்னு வச்சுங்க. யூடியூப் நம்பி நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் நிறைய பேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து தான் கேட்குறீங்க. ஆனால் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு எங்களால் வசதி செஞ்சு கொடுக்க முடியாது. பார்க்கலாம், அதுக்கும் கால நேரம் சூழ்நிலைகள் வரும்போது கண்டிப்பாக அதுக்குண்டான நம்ம முயற்சியும் செய்வோம். நம்ம முதல்ல ஸ்டார்டிங்கில் லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா அப்படின்றத பார்க்கலாம். கேட்லாக் இருந்தால் அனுப்புங்க, புக்ஸ் இருந்தால் அனுப்புங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நமக்கெல்லாம் அவ்வளோலாம் நாலேஜ் கிடையாது. நமக்கு பார்த்திங்கன்னா அனுபவம் தான். ஒரு ப்ளவுஸு எப்படி கட் பண்ணணும், எப்படி தைக்கணும், அந்த அனுபவத்தை நான் உங்களோட வந்து பகிர்ந்துக்கிறேன். கண்டிப்பாக நம்ம கிளாஸில் வந்து சர்டிஃபிகேட்லாம் கிடைக்காது. ஒரு ப்ளவுஸு வீட்டிலேருந்து உக்காஞ்சி ஒரு நாளைக்கு தைச்சி ஒரு ஒரு ப்ளவுஸுக்கு இரநூறுவா முந்நூறுரூவா சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஃபினிஷிங்காக ஒரு ப்ளவுஸ் எப்படி ஃபினிஷிங்காக தைக்கணும், எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். சார் உங்ககிட்ட வந்தால் சர்டிஃபிகேட் கிடைக்குமா, நான் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ண முடியுமா, வேலை கிடைக்குமா, அப்படிலாம் கிடையாது. வேலை கற்றுக் கொடுக்குறோம். இதில் வந்து நான் இன்னொரு விஷயத்தையும் வந்து நான் யோசனை பண்ணி வச்சுருக்கேன். நல்ல டெய்லர்ஸ் வந்து நமக்கு அமைஞ்சாங்கன்னா நம்மளால் கற்றுக் கொடுக்க முடியும். நம்மக்கிட்ட நல்லா கற்றுக்கிட்டாங்க சார், எங்கேயா எனக்கு எங்கேயாவது வேலையில் சேர்த்தி விடுங்க, டெய்லர் கடையில் சேர்த்தி விடுங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நாங்கள் வந்து நிறைய டெய்லர்ஸும் தெரியும், அது வேணால் நம்ம லோக்கலில் வந்து சேர்த்தி விடலாம். ரெண்டாவது, நம்மக்கிட்ட இது வரைக்கும் நம்ம ஆள் வச்சு செஞ்சது கிடையாது. அப்படி ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்து நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வேலை கண்டினியூவாக வருது. ஆனால் நான் வந்து வாங்குறது கிடையாது. ஒரு வேளை அந்த மாதிரி நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டு சார் எங்ககிட்ட நான் ஒர்க் பண்ணுறதுக்கு விரும்புகிறேன் அப்படின்னாலும் உங்களை வச்சு தனியாக ஒரு கடையும் வந்து நான் வந்து ரன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வேலை வந்து வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறதுக்கும் என்னால் முடிஞ்சதை நான் வந்து செய்கிறேன். அது வந்து மாணவர்கள் எந்த அளவுக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து கற்றுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து தான். ஏன்னா நம்ம முடியும் ஆளுங்க எனக்கு வேலையை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எவ்வளோ ஒர்க் வேணாலும் என்னால் வாங்க முடியும். ஏன்னா என்கிட்ட அந்தளவுக்கு கஸ்டமர் இருக்காங்க. நான் வந்து வாங்கி செய்கிறதில்ல, என்னால் முடியறதில்ல. அதனால தான் இப்போ இந்த மாதிரி அமையும் போது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு நான் கண்டிப்பாக வேலை வாங்கி கொடுப்பேன், என்னால் முடியும். அதாவது இந்த வருஷத்தில் வந்து நிறைய பிளானிங் வச்சுருக்கிறேன். நம்மளால் ஒரு நாலு பேருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக ஆகணும், நம்மளும் ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியை வந்து இந்த வருஷம் ஆரம்பிக்கலான்னு. இந்த வருஷம் பையனை வந்து காலேஜ் சேர்த்தணும். அதனால் அந்த ஒரு மாதம் நான் ஒரு மாதத்துக்கு முன்னே வந்து இதை டிசைட் பண்ணேன். இந்த ஒரு மாதம் வந்து பையனை காலேஜ் சேர்த்துறதுக்காக அந்த கத்திரி முடிஞ்சதும் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
அதனால் ஏன்னா நம்ம இடையில வந்து நம்ம வெளியில் போக வேண்டி வரும். அதனால் நம்ம ஆரம்பிச்சிட்டோன்னா எங்கேயும் போகக்கூடாது, வந்து ஒரு முழுசாக வந்து கற்றுக் கொடுக்கணும். சார் எத்தனை மாதத்தில் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது அவங்கவுங்களுடைய டேலண்ட்டு பொறுத்து தான். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா ஆறே மாதத்தில் டைலர் ஆனேன். அது வந்து சொல்கிறதுக்கு கொஞ்சம் நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது காரணம் பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்துலேருந்தே எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து நான் மிஷின் மேலே வச்சு உக்காஞ்சி பழக்கம். அதனால் பார்த்தீங்கன்னா நான் திடீர்னு ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து டைலர் வேலைக்கு வந்து ஆறு மாதத்துலேயே வந்து நான் வேலை கற்றுக்கிட்டேன். புதுசாக வர்றவங்களும் கற்றுக்கலாம், முடியாமலாம் போதில்ல, அது அவங்கவுங்களுடைய டேலண்ட்டை பொறுத்து தான். சரிங்களா? அவங்களுடைய முயற்சி, அந்த அது அந்த டைலர் தொழில் மேலே இருக்கக்கூடிய ஆர்வத்தை பொறுத்து தான் டைலர் வேலை வந்து கற்றுக்க முடியும். லைவ் ப்ரோக்ராம் இன்றைக்கி செய்யணும்னு ஒரு ஆசை. காலையிலேருந்து ட்ரை பண்ணி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு லைவ் ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. நிறைய இடையூறுகள். இந்த லைவ் ப்ரோக்ராம் முடியறதுக்குள்ளேயே நாலஞ்சு ஃபோன் கால் வேறு வந்துருச்சு. எல்லாமே மொபைலில் இது பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நிறைய வந்து லைவ் ப்ரோக்ராம் வந்து கொஸ்டின் வந்து கேட்டே இருக்கீங்க. நம்ம இன்றைக்கி அதுக்காக வந்து ப்ரோக்ராம் பண்ணல. சரிங்களா? கண்டிப்பாக வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு எல்லாமே வந்து நம்ம சேனலில் பெரும்பாலும் நம்ம வந்து வீடியோஸ் போட்டோம். அவங்க யாரும் போய் சரியாக அவங்க உள்ளே போய் பார்க்க தெரியறதில்ல. புதுசாக பார்க்குறவங்களுக்கு நீங்கள் போய் நம்ம my fashion work channel யூடியூப்பில் போய் மேலே அந்த சர்ச்சில் சர்ச் பண்ணிங்கனாவே my fashion ஒர்க்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்லேயே வரும். நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை பற்றி இரநூறு வீடியோஸ் போட்ட ஒரே சேனல் நம்ம சேனலாக மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் சார் எந்த வீடியோவை தேடி பார்க்குறதுனே தெரியலன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், பார்த்தா தான் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு விஷயத்த நான் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். இன்றைக்கி ப்ரோக்ராம் நான் சொல்ல வேண்டிய விஷயத்த கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களை எல்லாரையும் உங்கள் வீட்டுக்கு வந்து சந்திச்சதாக நினச்சி, அதேமாதிரி நாளைக்கு ஓட்டு பதிவுன்னு நினைக்கிறேன். எல்லார் தொகுதியிலையும், எத்தனை தொகுதியிலன்னு தெரியல, எல்லோரும் போய் கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. இது வந்து நம்மளுடைய உரிமை. சரியா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.